காலையில் எந்திரிச்சு வந்ததுமே பார்த்திங்கன்னா சூப்பரான வேலை காத்துட்டு இருந்துச்சு. நம்ம கொஞ்சம் அசால்ட்டாக சரி இன்றைக்கி மாவு பொங்கிடாது அப்படின்ட்டு என்றைக்கு நம்ம ஊற்றி வச்சுட்டு போகிறோமோ அன்றைக்கி பார்த்திங்கன்னா கரெக்டாக பொங்கி போயிருக்கும். இன்றைக்கி அதே மாதிரி தான் நைட்டு ஒம்பது பத்து மணிக்கிட்ட ஆயிடுச்சு மாவு எடுத்து வைக்கிறக்கேன்னு. சரி நாலு அஞ்சு மணிக்கெல்லாம் வந்து பார்த்துருவோம் இல்லை அதுங்குள்ளேயா பொங்கிட போகுது அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிருந்தேன். ஆனால் கரெக்டாக காலையில் ஒரு ஆறு ஆறரை கிட்ட தான் நான் எந்திரிச்சேன். எந்திரிச்சு வந்ததுமே பார்த்திங்கன்னா நல்லா பொங்கி போயிருந்துச்சு. பொங்குறதை காட்டிலும் நம்ம வந்து அதை க்ளீன் பண்ணுறது தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் கிட்டேயே ஆயிரும். நம்ம பாப்புக்குட்டி கூட என்னமோ இப்படி பொங்கிருச்சு அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்ருக்கிறா. நம்ம வீட்டு மாவு பார்த்திங்கன்னா கொஞ்சம் பழுப்பு நிறத்தில் தான் இருக்கும். எப்போவுமே வெள்ளை வெள்ளையர்னு இருக்கணும்னு சொல்லி அவசியம் இல்லை இல்லையா? நம்ம மாவு ஆட்டும்போது பார்த்திங்கன்னா ராகி கொஞ்சம் சேர்த்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஒரு நாள் வந்து கம்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி மாற்றி மாற்றி சேர்த்துக்கிட்டோம் அப்படின்னா எப்போவுமே ஒரே டேஸ்ட்டாக நம்ம இட்லி தோசை சாப்பிட்ற காட்டிலும் இந்த மாதிரி கொஞ்சம் டேஸ்ட்டு வித்தியாசமாக இருக்கும். மாறி மாறி சாப்பிடும்போது குழந்தைங்களுக்கும் பிடிக்கும், நம்மளும் கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்றோம் அப்படிங்கிற ஒரு மன திருப்தியும் இருக்கும். இன்றைக்கி வந்து பொட்டோட உளுந்து ஊற வச்சு ஆட்டி கலந்து வச்சுருந்தேன். இப்படி பொட்டோட உளுந்து ஊற வச்சு ஆட்டும்போது பார்த்திங்கன்னா அதோட உபரி வந்து அதிகமாகிற மாதிரி இருக்கும். மாவு பொது பொதுன்னு வரும். அந்த மாவில் இட்லி சுடும்போது பார்த்திங்கன்னா நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், அதே சமயம் நல்லா டேஸ்டியாகவும் இருக்கும். பாப்பு குட்டிக்கு மினி இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. ரொம்ப நேரமாக இட்லி துணி தேடிட்டு இருந்தேன், எங்கே வச்சேனே தெரில, காணோம். சரி அதை தேடிட்டு இருக்கிற நேரம் ஒரு இலையை கட் பண்ணி வச்சு நம்ம ஊற்றி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் ஊற்றி வச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியிலையும் போக வேண்டியது இருக்குது அப்படிங்கிறனால கொஞ்சம் அவசர அவசரமாக தான் சமையல் பண்ணிகிட்டு இருந்தேன். காலையில் பத்து மணிக்கு மேலே வந்து ஒரு விசேஷம் இருக்குது வெளியில். சரி போயிட்டு அதையும் அட்டன் பண்ணணும் அப்படிங்கிறனால டிஃபன் சாப்பிட்டு போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இட்லியும் சட்னியும் வச்சிட்ருக்கிறேன். இந்த சட்னி பார்த்திங்கன்னா எங்களுக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப பிடிக்கும். ரொம்ப சிம்பிள் தான், அதனால் அந்த புளிப்போட உப்பு காரமெல்லாம் கொஞ்சம் அதிகமாக போட்டு அந்த இட்லியில் தொட்டு சாப்பிடும்போது பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு வந்து நல்லெண்ணெய் விட்டுக்கிட்டோம்னா நல்லாயிருக்கும். நம்ம புளிப்பாக எது செஞ்சாலுமே பார்த்திங்கன்னா நல்லெண்ணெய் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். அது மாதிரி தான் நல்லெண்ணெய் விட்டு பூண்டெல்லாம் கொஞ்சம் சேர்த்து தட்டி போட்டு நம்ம தாளிக்கும் போது பார்த்திங்கன்னா சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், சட்னி தாளிச்சு விட்டாச்சு. நம்ம பச்சை தக்காளி அரைச்சி சேர்த்துருக்குறோம் அப்படிங்கிறனால அது பச்சை வாசனையெல்லாம் போகிற அளவுக்கு நல்லா கொதிச்சு வரட்டும். அதுங்களும் பார்த்திங்கன்னா நம்ம ஊற்றி வச்சுருந்த இட்லியும் ரெடி ஆயிடுச்சு. அதுவும் இலையில ஊற்றி வச்சுருந்தோம் அப்படிங்கிறனால அந்த இலையோட வாசமும் சேர்ந்து அந்த பொட்டோட உளுந்து ஆட்டி வச்சுருந்தோம் இல்லையா, அது பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு நல்லா டேஸ்ட்டு கொடுத்துச்சு. சுட சுட இட்லியில் காரசாரமான சட்னி ஊற்றி சாப்பிடும்போது ரொம்ப நல்லா தான் இருக்கும். அடுத்து கோயம்புத்தூர்ல ஒரு வளகாப்புக்கு போயிருந்தோம். அது பார்த்திங்கன்னா பெருசாக வீடியோஸ்லாம் எதுவும் எடுக்க முடியல. ரீல்ஸ்க்காகிற மாதிரி கொஞ்சம் வீடியோஸ் எடுத்திருந்தேன். நம்ம இன்ஸ்டா பேஜில் போட்டு விடலான்னு சொல்லிட்டு. இன்ஸ்டாவில் யாரும் இருந்தீங்க அப்படின்னா நம்ம பேஜை வந்து செக் பண்ணி பாருங்கள். நம்மளும் அப்புறம் எங்கள் வீட்டு சைடு கொஞ்சம் ரிலேட்டிவ்ஸும் எல்லோரும் போயிருந்தோம். அதில் வந்து சங்கீதா அவங்களும் வந்தாங்க. எங்கள் என்னோடய அக்கா பொண்ணு தான். வளகாப்பெல்லாம் முடிஞ்சிட்டு வரமகாலட்சுமின்னு சொல்லிட்டு ஒரு கடைக்கு போயிருந்தோம். பட்டு சேலை எடுக்கலான்னு நினச்சிட்டு. அடுத்து நம்ம ஃபேமிலியில் ஒரு கல்யாணம் வந்துச்சு. அதுக்கு வந்து பட்டு சேலை எடுக்க வேண்டியதும் இருந்துச்சு. சரி எல்லாம் சேர்ந்து போயிருக்கிறோமே, பட்டு சாரியும் பார்க்கலாம், நல்லா இருந்தால் எடுத்துகிட்டு வரலாம் அப்படிங்கிற மாதிரி தான் போயிருந்தோம். இப்படி தனியாக போய் எடுக்கிறத காட்டிலும் யாராவது கூட வந்திருந்தாங்க அப்படின்னா எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். இல்லைன்னா கன்ஃபியூஸாக அதை எடுக்கலாமா இதை எடுக்கலாமான்னு இருக்கும். நம்ம ரெண்டு மூணு பேர் சேர்ந்து போயிருக்கிறோம் அப்படிங்கும்போது பார்த்திங்கன்னா பேசி செஞ்சு எடுக்கிறதுக்கு கொஞ்சம் நல்லாயிருக்கும். அந்த மாதிரி தான் போயிருந்தோம். எனக்கு வந்து இந்த மாதிரி கலர் வந்து இல்லாமல் இருந்துச்சு. நான் எடுக்கணும் பட்டு சாரி எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி கலர் எடுத்தால் போதும் அப்படிங்கிற மாதிரி மனசுக்குள்ளே வச்சுருந்தேன். அதே மாதிரி தான் இதை அனுசரித்து இந்த மாதிரி கலர்லேயே கொஞ்சம் சாரீஸ் எல்லாம் வந்து க செலக்ட் பண்ணி வச்சுட்டு அப்புறம் கட்டி விட சொல்லி பார்த்துட்டு இருந்தோம். ஒரு ஒரு சாரியும் ரொம்ப அழகாக பொறுமையாக கட்டி விட்டு காமிச்சிட்டு இருந்தாங்க. அதோட இந்த சாரீக்கு இந்த மாதிரி ப்ளவுஸ் எல்லாம் தைச்சி போட்டால் ரொம்ப நல்லாயிருக்கும் அப்படின்ட்டு அவங்களோட ஐடியாஸும் நிறையா சொன்னாங்க. அவ்வளோதான், செலக்ட் பண்ணியாச்சு. ஒரு ரெண்டு மூணு சாரீ எடுத்துகிட்டு அதில் ஒன்று கட்டி பார்த்தோம். எனக்கு ஃபஸ்ட்டு இருந்தே எடுக்கும்போது இருந்தே எனக்கு அந்த சாரீ மேலே தான் ஒரு கண் இருந்துச்சு. இதை தான் எடுக்கணும்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தேன். அப்புறம் லாஸ்ட்டாக எல்லாருக்குமே அந்த சாரீ தான் பிடிச்சிருந்துச்சி, அதவே எடுத்தாச்சு. என்னதான் சாரீ நம்ம பார்த்து பார்த்து எடுத்தாலுமே பார்த்திங்கன்னா அது எந்த அளவுக்கு நம்ம பக்குவமாக வச்சுருக்குறோம் அப்படிங்கிறதுலேயும் இருக்குது. என்னோடய சாரீ ஒரு ரெண்டு மூணு சாரீ வாக்கில் கிழிஞ்சு போச்சு. அந்த பார்டர்லையாக இருக்கட்டும், அப்புறம் நம்ம மடித்து வைப்போம் பார்த்திங்களா, அந்த மடிப்பு அந்த மடிப்பு நேரு இந்த மாதிரிலாம் கிழிஞ்சிருச்சு. அதுவும் இது என்னோடய கல்யாண சாரீ வேறு. கொஞ்ச நேரம் பார்த்தோன்னே பக்குன்னு ஆயிடுச்சு, என்னடா இப்படி கிழிஞ்சு போச்சே அப்படின்னு சொல்லிட்டு.
இந்த சாரீலாம் பார்த்திங்கன்னா அம்மா வீட்டில் கொஞ்ச நாள், மாமியார் வீட்டில் கொஞ்ச நாள் அப்படி இருந்ததுனால நம்ம கவனிக்கவே இல்லை. சரி சாரீ இருக்குல்ல அப்படின்னு சொல்லி தான் நம்ம நினச்சிட்டு இருந்தோம். நம்ம பட்டு சேலை அப்படிங்கிறனால அடிக்கடி கட்டவும் மாட்டோம் இல்லையா, அதனால் அந்த சாரீ கவனிக்காம விட்டு லாஸ்ட்டில் கிழிஞ்சே போச்சு. பட்டு சேலையை வந்து நல்லா அயன் பண்ணி அந்த மடிப்போடு ரொம்ப நாள் விட்டுட்டோம் அப்படின்னா அந்த மடிப்பு நேர் வந்து கிழிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வந்து ரொம்ப நாள் கழித்து தான் எனக்கே தெரிய வந்துச்சு. அப்போ இருந்து பார்த்திங்கன்னா சேலை வந்து அப்பப்போ எடுத்து பார்க்குறது, அப்புறம் திருப்பி மடித்து வைக்கிறது, அந்த மடிப்பு நேர் ரொம்ப நாள் விட்டுறாமல் அடிக்கடி எடுத்து களைச்சிட்டு திரும்ப மடித்து வைக்கிறது, அந்த மாதிரி தான் வச்சிட்ருக்கிறேன். அதோட பட்டு சேலை எந்த மாதிரிலாம் பராமரித்து வச்சுக்கிறது அப்படிங்கிறது உங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸ் எது இருந்துச்சு அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள், தெரியாதவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்போவாவது நம்ம துணி கடைக்கு போகிறோம் அப்படின்னா அந்த வெள்ளை லைனிங் துணி கிடைக்கும். இந்த மாதிரி மல்லு துணின்னு சொல்லுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு நாலஞ்சு மீட்ரு வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா இந்த மாதிரி சேலையெல்லாம் மடிச்சுட்டு அதிலிருந்து சேலைக்கு தகுந்த மாதிரியான வெள்ளை துணி கிழித்து அதில் வந்து சுற்றி வச்சுக்கலாம். சுற்றிட்டு இதுக்குன்னு தனியாக பேக்கெல்லாம் விற்கிது. சேலையெல்லாம் வந்து கரெக்டாக அழகாக அடுக்கி அதுக்குள்ளே வச்சுக்கலாம். அந்த மாதிரி தான் நான் இப்போ பண்ணிகிட்ருக்கிறேன். நம்ம ஃபேமிலியில் ஒரு கல்யாணம் வருதுன்னு சொல்லியிருந்தேன் இல்லையா, அதுக்கு வந்து கொஞ்சம் சேலைகள்லாம் எடுத்து வச்சுருந்தேன். அதை ஸ்டிச் பண்ண கொடுக்கலான்னு சொல்லிட்டு எடுத்து வச்சிட்ருக்கிறேன். இந்த சேலை பார்த்திங்கன்னா இப்போ நம்ம எடுத்துகிட்டு வந்த சேலை தான். இந்த சேலையிலேயே எனக்கு ரொம்ப பிடிச்ச விஷயம் என்னென்னா இந்த லீஃப் டைப்பில் வந்து பார்டர் கொடுத்துருந்தாங்க. இந்த லீஃப் டைப்பு எங்கே பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிரும். இந்த சேலையில் மட்டும் இல்லை, நம்ம வீட்லேயும் பார்த்திங்கன்னா நிறைய இடத்துல லீஃப் பேட்டர்ன்லாம் நிறையா இருக்கும். இந்த லேசர் கட்டிங்கெல்லாம் வரும்ல, அதெல்லாம் வந்து இந்த லீஃப் டைப்பில் தான் வச்சுருக்குறோம். அதனால் அந்த டிசைன் எங்கே பார்த்தாலுமே எனக்கு ரொம்ப பிடிச்சி போயிடும். இந்த சேலை பார்த்திங்கன்னா நம்ம வீடு பால் காய்ச்சறப்ப எடுத்த சேலை தான். இதோட ப்ளவுஸும் பார்த்திங்கன்னா நான் ஸ்டிச் பண்ணாமல் வச்சுருந்தேன். இது வந்து அவசரமாக நம்ம கொடுத்து வாங்குகிறோம் அப்படின்னா சேலையோட ப்ளவுஸை கொடுக்காம அதுக்குன்னு தனியாக ப்ளவுஸ் தனியாக எடுத்து கொடுத்து ஸ்டிச் பண்ணி வாங்கி போட்டிருந்தேன். இந்த சேலையும் பார்த்திங்கன்னா ஒரு டைம் கட்டியாச்சு. இதோட ப்ளவுஸ் பார்த்திங்கன்னா அதோட ஒர்க்கே வந்து ரொம்ப அழகாக நீட்டாக பண்ணி கொடுத்துருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து கொஞ்சம் ப்ளைனாக போட்டால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த சேலைக்கு வந்து கொஞ்சம் ப்ளைனாக வந்து ஒரு ப்ளவுஸ் எடுத்து வச்சுருக்கிறேன். அதே கலரில் இந்த ப்ளவுஸ் கிடச்சிது, அதை வந்து எடுத்தாச்சு. இந்த சேலை பார்த்திங்கன்னா ரொம்ப நாளாக பார்த்து வச்சு வாங்கின சேலை தான். இது வந்து ஒரு இன்ஸ்டா பேஜில் பார்த்துருந்தேன். அது பார்க்கும்போதே ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் கடைக்கு போகிறதுக்கும் வாய்ப்பு இருந்துச்சு, அவங்களோட கடைக்கும் போயிருந்தேன். அப்போ வந்து இதை வாங்கினது. இது வந்து ஒரு ரன்னிங் மெட்டீரியலாக வந்துச்சு. அதை வந்து ஒரு ஆறு ஆறரை மீட்ரு வாக்கில் கட் பண்ணி எடுத்தாச்சு. அதுக்கு மேட்சாக ஒரு ப்ளவுஸும் எடுத்தாச்சு. செமி சில்கில் வந்து அதுக்கு மேட்சாக ஒரு ப்ளவுஸும் எடுத்தாச்சு.
இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது எல்லாமே பார்த்திங்கன்னா ரேட் வைஸ் வந்து ரொம்ப கம்மி தான். இந்த சேலையுமே வந்து ஒரு ஐநூறு ஐநூற்றம்பதுக்குள்ளே தான் எனக்கு வந்துச்சுன்னு நினைக்கிறேன், ப்ளவுஸோடு சேர்த்தி. மெட்டீரியலாக எடுக்கும்போது பார்த்திங்கன்னா கம்மியாக தான் வந்துச்சு, அதனால தான் எடுத்தேன். இதோடு இல்லாமல் இன்னொரு சேலையும் எடுத்திருந்தேன். இந்த சேலை பார்த்திங்கன்னா சேலையாக வாங்கினது தான். இந்த கலர் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரொம்ப நாள் கழித்து இந்த கலரில் ஒரு சேலை பார்த்தேன், பார்த்தோன்னே எடுத்தாச்சு. இதோட ரேட்டும் பார்த்திங்கன்னா ஆயிரத்தி இருநூற்றி ஐம்பதுன்னு நினைக்கிறேன். அவ்வளோதான், சேலைகளை ஸ்டிச் பண்ண கொடுக்க கிளம்பியாச்சு. நான் வந்து பார்த்திங்கன்னா நிறைய சேலை எடுத்து வைக்கணும் அப்படிங்கிறதுலாம் இல்லை. எப்போவாவது கடைக்கு போனோம் அப்படின்னா அது விசேஷம் வருது அப்படின்னா எனக்கு தேவையானது மட்டும்தான் வாங்கிக்குவேன். அதோட முன்னாடி எடுத்த சேலையெல்லாம் நம்ம கட்ட முடியுமான்னு சொல்லி பார்த்துட்டு அதுக்கப்புறம் வேறு என்ன வேணும் அப்படின்னு சொல்லிட்டு தேவைக்களவாக மட்டும் வாங்கி தைச்சிக்கிறது. இப்படி என்ன தான் நமக்கு வாங்கும்போது பார்த்து பார்த்து பட்ஜெட் போட்டு வாங்கினாலுமே நம்ம குழந்தைங்களுக்குன்னு ஒன்று வாங்க போகிறோம் அப்படின்னா இதெல்லாம் எதுவுமே பார்க்க முடியாது. நம்ம நினச்சிட்டு போகிறது ஒன்றா இருக்கும், அங்கே நடக்கிறது ஒன்றா இருக்கும். இந்த மாதிரி தான். அதுவும் பெண் குழந்தைங்களா இருந்தால் கேட்கவே வேண்டாம். அதுதான் அடுத்த வீடியோவை நம்ம பார்க்க போகிறோம்.
அழகே அவங்க சிரிப்பு தான். ட்ரெஸ் அப்புறம் தான் அழகு, அவருடைய சிரிப்பு தான் முதல்ல அழகு.
லக்னாசுதினந்த தேவ தாரபல சுபல வித்யாபல தம்பதி ஜீவனாரோக்கிய விருத்தம்.